இப்போ குங்குமம் குஞ்சுபுரம் பொறுத்தளவு உண்மை சம்பவங்கிறீங்க. சம்பவத்துடைய
உண்மை சம்பவத்து இங்கே வந்து ஒரு சிம்பு சாரோ தனுஷ் சாரோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க நடித்தாங்க அப்படின்னா, யார் ஆர்டிஸ்ட்டு மைண்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நியூ ஃபேஸ் தான் சார் அப்படின்னு நான். அதே மாதிரி ஹீரோயின் வந்து ரோட்டில் பிடிச்ச பொண்ணு தான்.
முக்கியமாக நான் கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, சரண் சாரை பொறுத்தளவு வந்து ஒரு வித்தியாசமான கதையை வந்து தயாரிக்கணுங்கிற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு ஆள்.
இந்த இந்த கதைக்கு யார் வந்து மியூசிக் டைரக்டர் போகலாம் அப்படிங்கும்போது ராஜா சார் போகலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் போயிட்டுருக்குது.
இல்லை
ஏங்க நீங்கள் ரொம்ப டாமினேட் பண்ணுவீங்களாமாங்க அப்படியாங்க நான் கேட் அப்புறம் இல்லை இல்லை யுவன் சார் போயிடலாம் அப்படின்னாங்க.
யதார்த்தமாக கேட்டீங்க நீங்கள் எப்போதுமே.
இன்னும் சூப்பர். ஏன்னா வந்து
இப்போ குங்குமம் கொஞ்சபுரம் பொறுத்தளவு வந்து அதை பற்றி சொன்னீங்க, ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் ஒரு சின்ன லைனில் அந்த கதை உருவாகுதுன்னு. பிரதானமாக இப்போ அந்த படம் வந்து முதல் படமாக பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த கதையை செலக்ட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஹீரோ நோக்கி தான் அப்ரோச் பண்ணுவோம். ஏன்னா அவங்க பண்ணும்போது அந்த கதை வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், நமக்கு அதுக்கான ஒரு நமக்கான ஒரு விமர்சனம் கிடைச்சி அடுத்த கட்டத்துக்கு நம்ம ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குநர்கள் பொதுவாக திங்க் பண்ணுறது அதுதான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அறிமுக கதாநாயகர்கள் வச்சு தான் பண்ணீங்க அந்த படம். அறிமுக கதாநாயகரும் அறிமுகம், கதாநாயகி அறிமுகம், அவங்கள வச்சு தான் போகிறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கிரியேட் ஆகலையே இந்த படம் வந்து இவங்களை வச்சு பண்ணால் அதில் சக்ஸஸ் ஆகும்னு உங்களுக்கு தோணுச்சா இந்த படம் பண்ணுறப்ப?
ஆமாம், நான் கேரக்டராக தான் பார்த்தேன்.
ஆ
இங்கே வந்து ஒரு சிம்பு சாரோ தனுஷ் சாரோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க நடித்தாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது.
ஆ
எனக்கு கதைக்கு கரெக்டாக இருக்காது. ஃபஸ்ட்டு நான் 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 ஒன்று யோசிச்சிருக்கிறது வந்து இந்த மாதிரி தான் அந்த முகம் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் நியூ ஃபேஸ் தான் போகணுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நான் சரண் சார்ட்ட கதை சொல்லும்போதே அதான் நான் சொன்னேன். நான் யார் ஆர்டிஸ்ட்டு மைண்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நியூ ஃபேஸ் தான் சார் அப்படின்னு. நான் நீங்கள் கதை கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் சார் அப்படின்னு. டோட்டலாகவே நான் வந்து ஒருத்தர் கூட நடித்தவங்க கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் அது வந்து அந்த ஒரு ஊராக இருக்கும். அது அந்த கேரக்டர்லாம் என்னோட கேரக்டராக இருப்பாங்க, லைவாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுது.
லைவாக இருக்கும். ஸோ இப்போ குங்குமம் கொஞ்சபுரமுடைய கதாநாயகன் கதாநாயகி தேர்வுங்கிறது ஒரு இயக்குனருக்கு பொறுத்தளவு ஒரு சவாலான விஷயம்தான். அறிமுக கதாநாயகர்கள் நீங்கள் தேர்வு செய்கிறவங்க வந்து இப்போ யூஸ்வலாக கதாநாயகர்கள் நம்ம தேர்வு செய்கிறவங்க வந்து இவங்க இருக்காங்க, நம்ம போய் கதை சொல்லிடுறோம், அவங்க கதை நடிக்கிறேன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, அது வேற. பட் நீங்கள் ஒருத்தர் சூஸ் பண்ணுறது எப்படி சூஸ் பண்ணீங்க? இவர் தான் ராமகிருஷ்ணன் தான் நடிக்கணும், அதே மாதிரி அவங்க ஹீரோயின் எப்படி சூஸ் பண்ணீங்க நீங்கள்?
அதாவது ராமகிருஷ்ணன் தான் நடிக்கணும்னு நான் சூஸ் பண்ணல.
ஆ ஆ
நான் நிறைய பேரை தேடினேன். நான் நான் வெளியில் எல்லாமே வந்து நிறைய பேரை பார்த்தேன். எல்லா கேரக்டருக்குமே நான் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணுறப்போ எனக்கு வந்து தர்மன் கேரக்டர்னு ஒரு கேரக்டர் இருக்கும், ஆன்டி ஹீரோ கேரக்டர்.
ம்
அதுக்கு வந்து எங்கள் மாமா தான் வந்து எனக்கு வந்து ஆமாம், அவரை மாதிரியான ஒரு கேரக்டராக இருக்கணும்.
சைக்கானார்.
அவருக்கு ஏஜ் ஆகிடுச்சு. ஆனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது அவரை ஒன்று பார்த்து ரசிப்பேன். அவர் கொஞ்சம் உதார் பார்ட்டி, அவர் சும்மா அவர் பேசுகிறது, அவர் பண்ணுறது, அவருடைய பாடி லாங்குவேஜ், இப்படி ஒருத்தர் வேணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கு நான் நிறைய பேர் தேடினேன். நான் வந்து மதுரையில் போய் அலங்காநல்லூரில் போய் ஜல்லிக்கட்டில் இருக்கிறவங்க அப்படி இப்படி இப்படிலாம் நிறைய பேர் தேடினேன். எனக்கு வந்து எதுவுமே செட் ஆகலை.
அப்புறம் என்கிட்ட வந்து மேனேஜர் பாலகிருஷ்ணன் சொன்னார், அவர் லிங்குசாமி சாரோட மேனேஜர், எனக்கு ஒரு பையன் தெரிஞ்சவன் இருக்கிறான், நீ வேணா பார்க்குறியா, கர்நாடகாக்கார பையன் பாரு அப்படின்னு. பார்த்தேன், எனக்கு அந்த பையன் பிடிச்சிருந்தான். பிடிச்சிருந்தா நான் நான் சரண் சார்ட்ட சொன்னேன், ஓகே சொல்லிட்டாங்க. ஹீரோ எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் தூத்துக்குடி, நாகர்கோவில், சென்னையில் வந்து காலேஜு அங்கே இங்கே எல்லாமே இது பண்ணுறேன், எனக்கு வந்து கரெக்டாக சிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த ஆஃபீஸ் பக்கத்தில் டீ கடை இருக்கும், இங்கே தான் பக்கத்தில்.
ம்.
அந்த டீ கடையில் வந்து நான் வந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு தம் அடிச்சு நின்றுட்டு இருந்தேன். அதை கிராஸ் பண்ணி ராமகிருஷ்ணன் போயிட்டு இருந்தேன். அப்படி ஆக்சுவலாக ராமகிருஷ்ணன் எனக்கு எங்கே தெரியும்னா, எங்கள் மில்டன் சார் படம், எங்கள் டேரக்டரோட படத்தில் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறப்போ, அழகாக இருக்கிற பயமாக இருக்கிறதுல ஒர்க் பண்ணுறப்போ இவர் ராமகிருஷ்ணன் வந்து சேரன் சார்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்.
அழகா இருக்கிற பயம். ஓ!
நாங்கள் அங்கே பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான் எங்கள் ரெண்டு பேத்துக்குமான அறிமுகம்.
அருமை.
ஆமாம், ஏன்னா வந்து நாங்கள் எங்கள் டேரக்டருக்கு வந்து அது ஃபஸ்ட்டு படம், அவருக்கு வந்து சேரன் சார் வந்து பீக்கில் இருக்கிறார். அப்போது தலைமை வந்து அப்போனா வந்து பயங்கரமாக ஒரு ஒரு மாதிரியாக தான் சுற்றிட்டே இருப்பான். அதனால் நான் பெருசாக பேச மாட்டேன். நான் வந்து கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் ஒதுங்கியே தான் இருப்பேன். அன்றைக்கி போயிட்டு இருந்தப்போ நம்மளுக்கு வந்து படம் கம்மிட்டாக இருந்ததில்ல, எனக்கு மைண்டில் வந்து ஹீரோ யாரை போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது அவன் போயிட்டு இருந்தான். எனக்கு அது பிடிச்சிருந்தது, அவன் எனக்கு பிடிச்சது அவன் அன்னைக்கு எனக்கு அப்போது அந்த கேரக்டர் கரெக்டாக கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சுது. நான் அதுக்கப்புறம் வந்து ஒரு பையனை விட்டு நான் கூப்பிட்டேன், ராம்கி ராம்கின்னா கேட்கவே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்தார். அப்புறம் ஒரு பையனை சொல்லி மா கூப்பிடுமா அப்படின்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டதுமே வந்தான். என்னங்க இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இல்லை சாப்பிட்டு வந்து தம் அடிச்சுட்டு இருக்கிறேன் இப்படி, எனக்கு படம் கம்மிட் ஆயிடுச்சுங்க, நான் இப்படி ஆ சூப்பருங்க அப்படின்னு வாழ்த்துக்களெல்லாம் சொன்னான். சொன்னதுமே சரி வாங்க ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்டீங்களா அப்படின்னா சாப்பிட்டாச்சு, வாங்க ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போய் எங்கள் தம்பிகிட்ட வந்து காமிச்சேன். பார்த்துட்டு என் தம்பிகிட்ட பேசுனேன், எப்படி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ராம்கிட்ட சொல்கிறேன், நான் சும்மா எடுக்கிறேன், நான் நீங்கள் எதுவுமே மைண்டில் வச்சுக்காதீங்க, நான் வந்து நீங்கள் வந்து பேசுங்க நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறத எங்கள் தம்பி வந்து அந்த வீடியோ எடுத்தாங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அனுப்பி விட்டுட்டு அப்புறம் நான் சரண் சார்கிட்ட வந்து போட்டு காமிச்சேன். சார் இந்த பையன் எப்படி சார் அப்படின்னு. நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். சரண் சாரோடைய ஆ தெரியும், நான் மீ பார்த்துருக்குறேன் நான் அப்படின்னாரு. சரி ஓகேங்க சார் அப்படின்னேன். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் சரண் சார்கிட்ட கேட்டுட்டு அவனை வர சொன்னேன். வர சொல்லிவிட்டு நான் சொன்னேன். அப்போவும் கன்ஃபார்ம் தான்லாம் கிடையாது, நம்ம வந்து கதை பேசி அதுக்கப்புறம் உட்காந்து இது பண்ணோம். அதே மாதிரி ஹீரோயின் வந்து அதுவும் ரோட்டில் பிடிச்ச பொண்ணு தான். அது வந்து இந்த காலேஜில் படிச்சுட்டு இருந்தது. அது டான்ஸ் கிளாஸ்க்கெல்லாம் போயிருந்துருக்குது, அது எனக்கு தெரியாது. அந்த கா காலேஜில் படிச்சுட்டு இருந்தது. அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. பார்த்தா அது எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்குது, அது வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணுறது கஷ்டம், அது நடிக்க வராது அப்படின்னாங்க. அப்புறம் சரண் சாரோட ஃப்ரெண்டு ஆர்ட் டேரக்டர் விதேஷ்னு ஒருத்தர் உண்டு,
ம்.
சினேகா மேடத்தோட அக்கா வீட்டுக்காரர் விதேஷ் அண்ணன் வந்து எனக்கு வந்து நான் காதலுடன் ஒர்க் பண்ணும்போது இருந்தே எனக்கு வந்து பழக்கம்.
ம் ம் ஓகே ஓகே. பழக்கம்.
அப்போ விதேஷ் அண்ணன் வந்து சொன்னாங்க, நான் பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு விதேஷ் அண்ணா பேசி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க மூலியமாக அவர் வந்து போய் பேசி பார்த்து அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டு வந்து Charan sir production, S P B sir இருக்கிறாங்க, அது இதெல்லாம் சொன்னதுனால அவங்க வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த கேரக்டரும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ரெண்டு மாதம் எங்கள் கூடயே தான் இருந்தாங்க. ட்ரைனிங் பீரியட் மாதிரி நாங்கள் வந்து எல்லா கேரக்டருக்குமே நாங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டுடியோவில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். இங்கே பின்னாடி தான் ஸ்டுடியோ இருந்தது, கோதண்டபாணி ஸ்டுடியோ.
சொல்லு சாரோடது, எஸ்பிபி சாரோடது.
அந்த ஸ்டுடியோட, ஆமாம், சாரோட ஸ்டுடியோவில் தான் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணோம். எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறது வரைக்கும் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்கள நடிக்க வச்சோம். நான் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் இப்படி தான் நடந்தது.
அதாவது இப்போ குங்குமப்பூவும் குஞ்சரம் பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. முக்கியமாக நான் கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, சரண் சாரை பொறுத்தளவு வந்து ஒரு வித்தியாசமான இயக்குனர் அறிமுகப்படுத்தணும், ஒரு வித்தியாசமான கதையை வந்து தயாரிக்கணுங்கிற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு ஆள். ஏன்னா வந்து அவர் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது வந்து சென்னை டுவெண்ட்டி எயிட், அதாவது அவங்க ஃபாதர் சினிமாவில் இருக்காங்க, அதெல்லாம் தாண்டி வெங்கட் பிரபுக்கு ஒரு வித்தியாசமான படத்தை கொடுத்தாரு, ப்ரொடியூஸ் பண்ணார். அந்த மாதிரி உங்கள் படமும் எனக்கு தெரிஞ்சு விமர்சன ரீதியாகவும் ஒரு வர்த்தக ரீதியாகவும் வெற்றி பெற்றிருந்தாலும் விமர்சன ரீதியாக ஒரு பெரிய பாராட்டுகள் இருந்தாலும் ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும் இல்லையா? நீங்கள் அறிமுக கதாநாயகர்கள் சொல்றீங்க, அவர் அவருக்கும் உங்களுக்குமான அறிமுகம் எங்கே கிடைச்சிது? சரண் சாருடைய அறிமுகம் உங்களுக்கு?
ஆக்சுவலாக நான் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு மூணு கம்பெனியில் கதை சொல்லியிருந்தேன்.
ம்
அந்த ரெண்டு மூணு கம்பெனிலையுமே வந்து ஓகே பண்ணலாம், நம்ம பேசுவோம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் போயிட்டு இருந்தது. பேச்சுவார்த்தைகள் தான் நடந்துட்டு இருந்தது. அப்போ சரண் சார் வந்து என்கிட்ட வந்து என்னோடய ஃப்ரெண்டு சுகுமார்னு ஒருத்தர், அவர் வந்து என்கிட்ட சொன்னார், ஏய் சரண் சார் வந்து பட்ஜெட்டில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு கதை கேட்குறாராம், எனக்கு உன் கதை அவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், பட்ஜெட்லேயும் இருக்குது, கொஞ்சம் நேட்டிவிட்டி அந்த ஸ்லாங் எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, நீ வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறியா அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்னசாமின்னு ஒரு மேனேஜர், அவர் தான் எனக்கு வந்து இந்த கதையை வந்து நிறைய இடத்துக்கு என்னை வந்து கூட்டிகிட்டு போனார்.
கூட்டு
நம்ம பிரதர் அவர் வந்து யாருன்னா எனக்கு வந்து மில்டன் சார் வழியாக தான் எனக்கு வந்து அவர் பழக்கமானார்.
பழக்கம்.
அழகாக இருக்கிற பயமாக இருக்கிறதுல அவர் மேனேஜராக இருந்தார். அப்போ அவர் என்கிட்ட, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அண்ணா உங்களுக்கு வந்து சரண் சார் ஆஃபீஸில் யாரையாவது தெரியுமாண்ணா அப்படின்னு. எனக்கு சரண் சாரே தெரியுமே, என்ன விஷயம் அப்படின்னாரு. இல்லைனா இப்படி கதை கேட்டுட்டு இருக்கிறாங்களாம், எனக்கு கதை சொல்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு. ஆ சரிடா தம்பி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்படி தான் சரண் சாரை வந்து பார்க்க வந்தேன். பார்க்க வந்தோன்னு பார்த்தாரு, பார்த்துட்டு கேட்டார், ரைட்டரா அப்படின்னாரு. இல்லை சார், நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், கதை சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஓ, டைரக்டருக்கு ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு. ஆமாம் ஆமாங்க சார். சரி ஓகே, நான் வந்து ஒரு எட்டாம் தேதி நீங்கள் வந்து வாங்க, நான் கதை கேட்டுறேன் அப்படின்னாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்புறம் எட்டாம் தேதி பார்த்தா அவர் வந்து கதை கேட்கவே இல்லை. அவர் வந்து இங்கே இல்லை, வெளியூருக்கு போயிட்டார், அவரை பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் சின்னசாமி என்ன ஃபோன் பண்ணி சொன்னார், நான் சார்ட்ட பேசிட்டேன், கதை கேட்குறேன் இருக்கிறார், நாளைக்கு நீ ஆஃபீஸ் போயிரு அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் நான் ஆஃபீஸ் போனேன். போய் ஒரு மணிக்கு வந்தார் அவர்.
நான் ஒரு மணிக்கு மேலே யாருக்குமே கதை சொல்ல மாட்டேன். நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது நான் ரொம்ப தெளிவாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு மணிக்கு கதை சொன்னால் என் கதையை கேட்டு அவங்க தூங்கிடுவாங்க, அப்புறம் அந்த கதை ஓகே ஆகாது, நம்மளுடைய கான்ஃபிடென்ட் உடஞ்சிரும்.
தூங்கிடுவாங்க.
அதனால் யாராவது வந்து ரெண்டு மணிக்கு நான் கதை கேட்குறேன் அப்படின்னா தயவுசெய்து வேணாம் சார், எனக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கலனா கூட பிரச்சனை கிடையாது, நான் பண்ண மாட்டேன். சரண் சார்ட்ட நான் சொன்னேன், சார் வந்து ஒரு மணி ஆகுது சார், நான் வந்து இப்போ உங்களுக்கு கதை சொன்னேன்னா அப்படின்னு. ஏங்க நான் இப்போ தான் அவங்க தூக்கம் முடிச்சு சாப்பிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக தாங்க வந்திருக்கேன், நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்களா அப்படின்னாரு. நீங்கள் சொல்லலாம் இல்லை உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கலாம், நான் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஒரு கதை சொன்னேன். ஃபஸ்ட் ஹாஃப் கேட்டு முடிச்சேன்னு சொல்லிட்டாரு, இந்த படம் நம்ம பண்ணுறோங்க அப்படின்னாரு. செகண்ட் ஹாஃப் கேட்கவே இல்லை. ஃபஸ்ட் இல்லை இல்லை செகண்ட் ஹாஃப் கேட்டார், அதுக்கப்புறம் ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் கேட்டு முடிச்சதுமே சொல்லிட்டாரு, இந்த படம் நாம பண்ணலாங்க அப்படின்னு.
சரண் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் கேட்டார்.
பண்ணலாங்க அப்படின்னு சொன்னார். கேட்டுட்டு செகண்ட் ஹாஃப் கேட்டார். செகண்ட் ஹாஃப் கேட்டுட்டு இருக்கிறப்ப தான் ஆர்ட் டைரக்டர் விதேஷ் அப்போ தான் அங்கே வந்தார்.
ம்.
வந்தோடனே விதேஷ் அண்ணாட்ட கேட்குறாரு. விதேஷ் அண்ணா என்ன பார்த்தோன்னா, அண்ணா நான் வந்துட்டு அண்ணா வணக்கண்ணா அப்படின்னு. அவர் வந்துட்டு, டேய் இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னாரு. அப்போ சரண் சார் சொன்னார், தெரியுமா ஏற்கனவே அவர் தெரியுமா அப்படின்னாரு. ஆ தெரியும், நான் வந்து நான் வந்து கே இது ஆர்ட் டைரக்டர் அந்த படத்தில் வந்து அவன் அசிஸ்டன்ட் டைரக்டர், எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னதுமே அது அவருக்கு நல்ல பையன், நல்ல ஒர்க்கர் அப்படின்னா நல்ல செம கதை சொன்னான் அப்படின்னு. இல்லை இல்லை நல்ல ஒர்க்கர், இப்படி ராஜகுமார் சட்டை விஜய் மில்டன் சட்டையெல்லாம் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு போயிட்டார். அதுவும் எனக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது, அவருடைய நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கு.
ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஆமாம். அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னார், நம்ம அந்த படம் பண்ணுறேங்க, நான் இப்படி ஊருக்கு போகிறேன் சார் அப்படின்னு. நானும் ஊருக்கு போகிறேங்க, போயிட்டு வந்துடுறேன் இது பண்ணுறேன். அப்புறம் ஊருக்கு போயிட்டு நான் வந்தேன். வந்து அவருக்கு ஃபோன் பண்ணால் அவருக்கு ஃபோன் ரீச் ஆகலை. அவர் மேனேஜருக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருந்தார். நான் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணால் மேனேஜர் என்கிட்ட சொன்னார், அவர் படம் கம்மிட் ஆயிடுச்சுங்க, நீங்கள் வேணால் சாரோட அடுத்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வேணால் கால் பண்ணுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார்.
என்ன படம் இப்போ கம்மிட்டாக இருந்தது?
எனக்கு அது தெரியலை.
ஆ.
அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் சொன்னதே என் படத்தை தான் சொல்லியிருக்கிறாரு.
ஓ
மேனேஜருக்கு தெரியல. மேனேஜர் சொல்லியிருக்கிறாரு கதை சொல்லி கதை ஓகே ஆயிடுச்சு, ஆமாம், அதனால் இப்போ நம்ம கதை கேட்க வேணாம், அந்த ப்ராஜெக்ட் நடக்கட்டும், அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டில் இருந்தது.
சரி, ஓகே ஜி.
இவர் சொன்னது மேலே நான் வந்து அப்போ சரி ஓகே, அப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்கல்ல கதை கேட்டுட்டு பண்ணலாங்க அப்படிம்பாங்க, அப்புறம் உடனே நடக்காது, அப்புறம் அவங்களுக்கு வேற ஒரு பெரிய படம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் விதேஷ் அண்ணாட்ட வந்து சின்னசாமி அண்ணன் கேட்டாங்க, என்னாச்சு சார் என்ன படம் பண்ணுறாரு அப்படின்னு. நான் இந்த ராஜகுமாரன் சாரோட அசிஸ்டண்ட் ஒரு பையன் ரா ராஜமோகன் மில்டன் சார்கிட்ட கூட இருந்தானே, குள்ளமாக சுற்றிட்டு இருப்பான். ஆமாம், அவன் கதை சொல்லி ஓகே பண்ணால் ஆள் காண காணவே இல்லைங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அன்னைக்கு நான் வந்து சின்னசாமி அண்ணன் கூட தான் நின்றுட்டு இருக்கிறேன் நான். அவன் படம் பார்த்துட்டு இருந்தோம் பொல்லாதவன். அப்போ அவர் சொன்னார், டேய் நீ என்னடா தம்பி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க ஏதோ மேனேஜர் வேறு ஏதோ படம் கம்மிட் ஆயிடுங்க. இல்லைங்க அந்த படம் தான் கம்மிட் ஆனது, அவன் தெலுங்குக்காரங்க, அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. அந்த மேனேஜர் அந்த மேனேஜருக்கு வந்து தமிழ் பெருசாக தெரியாது.
ஓகே ஓகே, அவங்களும் பேசிக்கா இது. ஆ.
ஆமாம், அவர் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டாருங்க அப்படின்னாங்க.
ஏன்னா சரண் சாரை பொறுத்தளவு ஒரு தயாரிப்பாளராக வந்து ஒரு படத்தை நல்லா பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர், அதற்கான உண்டான தயாரிப்பு செலவுகளும் பண்ணுவார். இருந்தாலும் அறிமுக கதாநாயகன் கதாநாயகின்னு சொல்லிடுறீங்க.
பட் வந்து அது அவருக்கு இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. இருந்தாலும் அவர் கன்ஃபார்மாக இருந்தாரா இது பண்ணி தான் ஆகணும் இந்த ஸ்கிரிப்ட் குங்குமப்பூ குஞ்சுபுரம் பொறுத்தளவு கான்ஃபிடண்டாக இருந்தார்? ஸ்கிரிப்டை பொறுத்து தான் அவர் பண்ணும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்ல இருந்தாரா?
ஸ்கிரிப்ட் மட்டும்தான். மற்ற மாதிரி அவருக்கு நம்மளுக்கு என்ன இருக்குது?
ம் இல்லை கேட்டேன்.
நம்ம வந்து ஒரு கதை ஒரு கதை சொல்லியிருக்கிறோம்.
ஏன்னா ஒரு
அந்த கதை வந்து அவர் ரொம்ப நம்பினார். அதாவது அவருக்கு ரொம்ப கா எனக்கு நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் ஷூட்டிங் எடுத்திருப்பேன். ஒரு நாள் கூட அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததே கிடையாது.
சரண் சார் சரண் சார்
இருபத்தஞ்சாவது நாள் தான் வந்தார். ஆமாம், சரண் சார் வந்து வந்தார். என்னை எங்கேயுமே எந்த இடத்துலையுமே என்னை டிஸ்டர்ப் பண்ணல. இன்னொன்று, நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். இந்த படத்தை எப்படி பண்ணணும், அதாவது லொக்கேஷனில் கூட நம்ம இங்கே தான் ஷாட் வைக்கிறோம், இங்கே வைக்கக்கூடாதுங்கிறதுல வந்து நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். முட்டம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஊர்.
ம்
நான் வந்து எங்கள் அண்ணன் இறந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் படிக்க வேண்டியிருந்தது, த்ரீ இயர்ஸ். அதுக்காக என்ன பண்ணேன்னா பேப்பர் போட போவேன். பேப்பர் போட போகும்போது எங்கள் வில்லேஜிலேருந்து பேப்பர் எடுத்துகிட்டு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் சுற்றி வரணும் பேப்பர் போட்டு. அப்படி கிராஸ் பண்ணுற இடம் முட்டம் ஒன்று. அது வந்து நான் லாஸ்ட் எண்டு முட்டத்தில் போயிட்டு மறுபடியும் நான் இறங்கி இப்படி ஆறு கிலோமீட்டர் வரணும். நான் முட்டம் போனதுமே எனக்கு வந்து கொஞ்சம் விடிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நல்லா ஒரு ஆறரை மணி ஏழு மணி ஆயிரும். நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் வந்து தம் அடிப்பேன். நான் தம் அடிச்சுட்டு பார்த்தா எனக்கு முட்டம் வேறு மாதிரி தெரியும். அந்த காற்று அந்த ஒரு ஆறரை மணி இருக்கும், விடிஞ்சு விடியாமல் இருக்கும்ல ஒரு மாதிரியான ஒரு சூழலில். எனக்கு அந்த முட்டம் வந்து நான் பார்த்தேன். நான் டேரக்டர் ஆகி நான் ஃபஸ்ட்டு வச்ச ஷாட் அங்கே தான் வச்சேன். நான் நான் எந்த இடத்துல உட்காந்துட்டு நான் வந்து முட்டத்தை எங்கே பார்த்தேனோ முட்டத்தில் நான் ஃபஸ்ட் ஷாட் வைக்கும்போதே அங்கே தான் வச்சேன் நான்.
குங் குங் குஞ்சுபுரம்
குங்குமப்பூ கொஞ்சம் ராமுக்கு. ஏன்னா முட்டம் வந்து நான் வேறு வேறு ஆங்கிள் எல்லாமே வந்து நான் பார்த்துருக்கிறேன். தெளிவாக ஒரே ஒரு விஷயம் தான், பாரதி ராஜா சார் எங்கே கேமரா வச்சாரோ அங்கே கேமரா வைக்கக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவாக இருந்தேன். ஒரு ஒரு ஷாட் எடுக்கணும்.
வைக்காத ஒரு இடத்துல நம்ம வச்சு ஒரு ஷார்ட் எடுக்கணும்.
ஏன்னா அதை வச்சு எடுத்தால் அவர் பார்த்த முட்டமே தான் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சினிமாவில் பா நீங்கள் என்னுடைய படம் பார்த்தீங்கன்னா முட்டம் வந்து வேறு மாதிரியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாரதி ராஜா சார் காமிச்ச முட்டம் இருக்காது. அவர் ஒரு இடத்துல கேமரா வச்சார்னா நம்ம வந்து அங்கே வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன்.
இப்போது ஃபஸ்ட்டு படத்தில் வந்து நமக்கு ஒரு இன்னொரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கிறது. எடிட்டரை பொறுத்தளவு பிரவீன் கேஎல் சார் பண்ணார் உங்கள் ஃபஸ்ட்டு படம், உங்கள் ஸ்ரீகாந்த் சார் பண்ணாங்க. அதே மாதிரியே வந்து கேமராமேனும் சித்தார்த் ராமசாமி பண்ணார். அவரை பொறுத்தளவு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு டிஜிட்டலாக இங்கே வந்து ஹேண்டில் பண்ண கேமராமேனில் ஒரு ஒரு ஒருத்தர், அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஃபஸ்ட்டு படம் அவர் படம் பண்ணியிருக்காரு, கமல் சார் கூட ஒர்க் பண்ணிட்டு வராரு அப்போ தான். அது எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அவர் வந்து யாரடி நீ மோகினி பண்ணார் என்னோடய படத்துக்கு முன்னாடி.
ம்
பெரிய கேமராமேன் அப்படின்னாங்க, கமல் சாரோட பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னாங்க.
மும்பை எக்ஸ்பிரஸ்.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து நான் வந்து எஸ்ஆர் கதிர் சார் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு மில்டன் சார் கேட்கணும் அப்படின்னு இருந்தேன்.
ம்
அப்புறம் மில்டன் சார் அப்போ வந்து பிஸியாக இருந்தாங்க. இன்னொன்று எங்கள் டேரக்டர் வந்து அவரை கேமராமேனை வச்சு பண்ணுறதுல வந்து எனக்கு ஒரு ஒரு சின்ன தயக்கமும் ஒரு இது விஷயமும் இருந்துகிட்டு இருந்தது.
ஏன்னா ஷார்ட்லாம் வைக்க சொல்லலாம் கேட்க
அது நல்லா இருக்காது ஒன்று. இன்னொன்று, நான் வந்து மில்டன் சார் வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ அவர்கிட்ட வந்து நம்ம வந்து சார் இப்படி பண்ணணும் சார். அவர் சொன்னார், இல்லைடா நீ வந்து நான் பிஸியாக இருக்கிறேன், வேறு அவர் வேறு படம் கோலி சோடா இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சொன்னதுமே சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு அது நம்ம வந்து பண்ணவும் முடியாது, நம்ம வந்து கரெக்டாக இருக்காது. எனக்கு எஸ்ஆர் கதிர் ரொம்ப பிடிக்கும். ஏன் எஸ்ஆர் கதிர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து பருத்தி வீரனில் வந்து ராம்ஜி சார் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எஸ்ஆர் கதிர் தான் ட்ராவல் பண்ணார்.
ம்.
கற்றது தமிழ் கற்றது தமிழ் அவர் பண்ணார்.
கற்ற தமிழ்.
கற்றது தமிழ் பண்ணுறப்போ என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய ரூம்மேட்டு கின்சிலின் முருகதாஸ் சாரோட அசிஸ்டண்ட்டு, கின்சிலினும் எஸ்ஆர் கதிரும் ஃப்ரெண்டு.
ஆ
அப்போ கின்சிலின் வந்து அடிக்கடி எஸ்ஆர் கதிர் பற்றி பேசிகிட்டு இருப்பா அப்படி.
ஓ ஓகே. ம்.
அப்போ நானும் கின்சிலின் பேசும்போது அவன் சொன்னான், நண்பா எஸ்ஆர் கதிர் வந்து நல்ல கேமராமேன், நீங்கள் வேணால் பேசுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னாரு. நான் வந்து சரண் சார்கிட்ட சொன்னேன். அப்புறம் எஸ்ஆர் கதிர் கதை சொன்னேன். அவர் நம்ம பண்ணலாங்க நல்லா இருக்குதுங்க அப்படின்னாரு. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஏதோ இதில் பட்ஜெட்டில் ஏதோ ஒரு சின்னதாக மாற்றம் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அது நடக்கலை.
மாற்றம்.
நடக்காதவொடனே சரண் சார் வந்து சொன்னார், சரி நான் உனக்கு நல்ல கேமராமேன் தரேன் அப்படின்னாரு. சரிங்க, நான் தெளிவாக இருந்தேன். அதில் வந்து புது கேமராமேன் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் தெளிவாக இருந்தேன். திடீர்னு சொன்னாங்க, இப்படி கமல் சார் கூடயெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, மும்பை எக்ஸ்பிரஸ்ன்னு நினைக்கிறேன், அவர் கமல் சார் டிஜிட்டலாக ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கிறாரு, செம்ம டேலண்டான பையன், பேர் வந்து சித்தார்த் அப்படின்னு.
ஆ டிஜிட்டலாக ஃபஸ்ட்டு பண்ணுது.
நான் கமல் சார் கூட பண்ணிக்கிறேன், நான் வயசானவர் இருப்பார், வேறு மாதிரி இருப்பார், நம்மளை வந்து அதட்டுவாங்க, இப்படின்லாம் ஒன்று இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். இவர் பயங்கர ஸ்மார்ட்டாக வர்றாரு, ஆள் ரொம்ப சூப்பராக இருப்பார். வந்தார், நான் பார்த்தேன். பார்த்துட்டு கதை சொன்னேன். கதை சொன்னதுமே அவருக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா சித்தார்த்துக்கு என் கதை பிடிக்கும் அப்படின்னு நான் நம்பவே இல்லை. அவருடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து அவருடைய டோன்லேருந்து எல்லாமே என்னுடைய கதைக்கு நேர் ஆப்போசிட்டு தான் அவர்.
ம்.
அவர் கொஞ்சம் அவர் மும்பையில் தான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
அப்போ நான் நினச்சேன் இவருக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு நினச்சேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆ நல்லா இருக்குதுங்க பண்ணலாங்கன்னு. அவர் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து நிறைய பேர்ட்ட விசாரிச்சிருக்கிறாரு.
ம்.
இப்படி எஸ்பி சரண் கூப்பிட்றாரு, டைரக்டர் வந்து இப்படி வந்து ராஜமோகன் ஒரு பையன் புதுசாக தான் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு அந்த டேரக்டர் பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க ஏதோ தகவல் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அவருக்கு நான் கதை சொல்லி முடிச்சிச்சு. முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மதன், அவர் பாக்யராஜ் சாரோட அசிஸ்டண்ட்டு, அவர் யாரடி நீ மோகினியில் வந்து ஒர்க் பண்ணார்னு நினைக்கிறேன். அந்த டேரக்டருக்கும் இவருக்கும் ஃப்ரெண்டு. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ராஜ்மோகன் சித்தார்த் கேமராமேன் கேள்விப்பட்டேன் அப்படின்னு. ஆமாங்க, அவர் ரொம்ப டாமினேட் பண்ணுவார், பார்த்துக்க, நீ ஃபஸ்ட்டு படம் அப்படின்னாரு. அப்படியாண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் சித்தார்த்துக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க நீங்கள் ரொம்ப டாமினேட் பண்ணுவீங்களாமாங்க? அப்படியாங்க, நான் கேட் டாமினேட் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க.
யதார்த்தமாக கேட்டீங்க நீங்கள் போன
நான் கேட்டுக்கிறேங்க, ஏன்னா வந்து நீங்கள் அப்படி டாமினேட் பண்ணுற என்ன இருந்தால் இப்போவே சொல்லிடுங்க, எனக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணணும், நான் டாமினேட் பண்ணுறேன் நீங்கள் டாமினேட் அப்படியெல்லாம் எனக்கு வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஃப்ரேம் வச்சாலும் ஒரு ஷார்ட் எடுத்தாலுமே அது புரிஞ்சுக்கிட்டு பண்ணணுங்க அப்படின்னு.
ஒரு வேவ் லென்த்து
அவர் சொன்னார், அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் வந்து நானும் கொஞ்சம் வந்து கேட்பேன், எனக்கு இது வேணும் அப்படின்னா கேட்பேன், இது பண்ணுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப செட் ஆகிட்டோம். ரொம்ப நல்ல டெக்னீஷியன். அதே மாதிரி பிரவீன் சார் வந்து சரண் சாருடைய க்ளோஸுங்கிறத விட ஃபஸ்ட்டு படம் அவருக்கு வந்து சரண் சார் தான் கொடுத்தாரு.
க்ளோஸு. ம்.
பிரவீன் சார் கதை கேட்டுட்டு உடனே சொன்னார், நல்லா இருக்குது இந்த படம் பண்ணலாம் அப்படின்னாங்க.
அதுக்கப்புறம் அதான் கே கேமராமேன், எடிட்டர் இவங்க எல்லாமே. அதுக்கப்புறம் தலைவன்.
இல்லை, ஏன்னா வந்து குங்கும கொஞ்சம் பொறுத்து அடுத்தது நீங்கள் சொல்லியிருந்தீங்களா ஒளிப்பதிவு பற்றி சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்து மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா இசையமைப்பாளர். ஏன்னா பல பேருடைய அன்றைய இளசுகளின் மனதின் இளையரா இளையராஜான்னு சொல்லலாம் யுவன் சங்கர் ராஜா சார் சார் பொறுத்தவரை. ஏன்னா அப்போ ஒரு வேவ் கிரியேட் ஆகுது ஒரு பீரியட்ல இளையராஜா அந்தந்த காலகட்டத்தில் ஒரு இளையராஜா சார் இருக்காரு ஒரு பீரியட்ல, அப்புறம் ரகுமான் சார், ஆனால் அதுக்கு வித்யாசாகர் இவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் யுவன் சங்கர் ராஜா சார் பொறுத்தவரை பெரிய ஒரு நீங்கள் பண்ணுறப்ப அவர் பீக்கில் போயிட்டு இருக்காரு, பெரிய பூம் ஐம்பது படம் கடந்து போயிட்டு இருக்காரு, ஒரு பெரிய கிரியேஷன் கிரியேட் இருக்கு. ஃபர்ஸ்ட் படமாக நீங்கள் உங்களோட டே அவரோட மியூசிக்கில் நீங்கள் பண்ணுறீங்க, டைரக்ட் பண்ண படம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம், அவர் பல படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் கூட ஃபஸ்ட்டு அந்த கான்வர்சேஷன் ஞாபகம் இருக்கா யுவன் சார் கூட கம்போசிங்கில்?
கண்டிப்பாக கம்போசிங்கில் வந்து நான் பேசவே இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான்.
ம்
ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, இந்த இந்த கதைக்கு யார் வந்து மியூசிக் டைரக்டர் போகலாம் அப்படிங்கும்போது ராஜா சார் போகலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் போயிட்டுருக்குது.
இளையராஜா சார்,
இளையராஜா சார் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ எனக்கு ஓகே, இளையராஜா சார் ஓகே இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா, ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் இல்லை இல்லை யுவன் சார் போயிடலாம் அப்படின்னாங்க. யுவன் போயிடலான்னா இன்னும் சூப்பர், ஏன்னா வந்து அவர் தான் இருக்கிறார் அப்போது இண்டஸ்ட்ரியிலேயே. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா சரண் சார் வந்து சொன்னார், நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன், போய் கதை சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. நீங்கள் கதை மட்டும் சொல்லுங்கள், அவர் ரொம்ப பேச மாட்டார், நீங்கள் கதை மட்டும் சொல்லிட்டு வாங்க அப்படின்னாரு. அந்த கதையில் ஒரு பாட்டு வரும், ராசாத்தி கிளியே அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
ராசாதிகளை
அது வந்து ஒரு ஃபோக் சாங். நான் கதை எழுதுகிறப்பவே அந்த மூடுக்காக நான் என்ன பண்ணேன்னா, ஆக்காட்டி ஆக்காட்டின்னு ஒரு சாங் உண்டு. ஆக்காட்டி சாங் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், ஃபோக் சாங். நான் அந்த சாங்கை வந்து அந்த அந்த ஃபீலுக்காக நான் வந்து அவன் அப்படியே நின்றுட்டு இருந்தான். அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் பார்த்தான். இப்போ வந்து ஒரு கம்மி வந்தது சார், ஒரு தொகையிற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சுது, ஏ ஆக்காட்டி ஆக்காட்டின்னு அந்த பாட்டை நான் பாடி தான் நான் கதை சொல்லுவேன். நான் யாருக்கு சொன்னாலுமே இப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு தான் சொல்லி சொன்னேன். சரண் சார் சொன்னார், தயவு செய்து நீங்கள் போய் இவன்கிட்ட பாடிடாதீங்க, அவன் டென்ஷன் ஆயிடுவான், அப்புறம் பண்ண மாட்டான் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நான் யுவன் சார்கிட்ட நான் வந்து எப்படி சார் பாடுவேன், பாட மாட்டேன் சார், எனக்கு முதல்ல கதை சொல்லிக்கிடுவேனாங்கிறதே எனக்கு வந்து பயமாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னு. நீங்கள் கதையெல்லாம் சொல்லிடுவீங்க, தயவுசெய்து பாடிட மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு என்னை அனுப்பிவிட்டார். நான் யுவன் சார் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, நான் போய் உட்காந்தேன். எனக்கு அந்த டைமில் எனக்கு ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம் இருந்தது. என்ன அப்படின்னா, எனக்கு உட்காந்து சொன்னால் கதை சொல்ல வராது. எனக்கு வந்து இந்த டீ கடையில் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கதை சொல்லி கதை சொல்லி நம்ம என்ன வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையே போட்டு டிஸ்கஷன் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட தான் எனக்கு வந்து இப்போவும் என்ன என்னோட பழக்கம் என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட தான் கதை சொல்லி நான் டெவலப் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட வந்து கேகே நகரில் ஒரு சூப்பு கடைக்காரர் இருந்தார் அப்போ, அவருக்கு வந்து என் கதை எல்லாமே தெரியும். நான் வந்து அவரை டார்ச்சர் பண்ணிடுறது, கடை போட்டுற நேரத்தில் போயிட்டு அவர் கதை சொல்லிகிட்டே இருப்பேன் நான். அதனால வந்து எனக்கு வந்து உட்காந்து கதை சொன்னால் அந்த ப்ராப்பராக வராது. நின்று நான் வந்து மோனாக்ட் பண்ணுறது மாதிரி அவன் இப்படி பேசுனா இப்படி பார்த்தான் அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்னதாக ஒரு ஆஃப் ரவுண்டு செமி ட்ராலி போட்டு தான் நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லுவேன்.
அவர் உட்காந்து ஆ கதை சொல்லுங்க அப்படின்னு நான் டப்புன்னு எந்திரிச்சிட்டேன். நான் எந்திரிச்சு சொல்ல ஆரம்பித்தா அவர் அவர் வந்து உட்காந்து சொல்லுங்க அப்படின்னாரு. இல்லை சார் எனக்கு உட்காந்து, ஆமாம் யுவன் சார் சொன்னார் உட்காந்து சொல்லுங்க அப்படின்னாரு.
யுவன் சார்
இல்லை சார் நான் உட்காந்தா எனக்கு வந்து அவருக்கு வந்து இப்படி கொஞ்ச நேரம் பார்த்துருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அவர் எந்திரிச்சு நின்றுட்டாரு. கதை சொல்லிகிட்டே இருப்போம். எனக்கு அவர் எந்திரிச்சு நின்னது மேலே சார் பரவாயில்ல சார் நான் உட்காந்து சொல்கிறேன் சார் உட்காருவேன். ஒரு கடத்தில் நான் எந்திரிச்சிருவேன். நான் அப்படியே கதை சொல்லி முடிச்சிட்டேன். அந்த பாட்டு வர்ற இடத்துல நான் என் நான் என் ஃபஸ்ட்டு அந்த கதை சொல்லும்போது என்ன நான் மறந்துடுவேன். அது எல்லா டைரக்டருக்குமே இருக்கும்.
எல்லாருக்கும் உண்டு.
நான் அந்த இடம் வரும்போது என்னை தாண்டி நான் போயிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து சப்கான்சியஸாக கூட நம்ம வந்து பாடக்கூடாதுங்கிறது என் மைண்டில் இல்லவே இல்லை. அந்த ஆக்காட்டி தொகையரா தொகையரா மட்டும் தான் சொல்லுவேன். அந்த தொகையரெல்லாம் சொல்லி சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அவர் அதுக்கப்புறம் தான் சொன்னேன், கதை சொல்லி முடிச்சு நான் சார் சா சாரி சார் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், எனக்கு அந்த கதை சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. எனக்கு சரண் சார் கொடுத்த அளவுக்கு அந்த பில்டப்பெல்லாம் அங்கே நடக்கலை. சரி சரி ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. சொல்லிவிட்டு சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். சரண் சார் சொன்னார், அவர் பேசவே மாட்டார். நீங்கள் எனக்கு அதுக்கப்புறம் யுவன் சார் வந்து ஒரு இருபது நிமிஷம் என்கிட்ட பேசியிருப்பாங்க. என் ஃபஸ்ட்டு படம் இது, இதுக்கு முன்னாடி யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, எந்த ஊர், எந்த இது, இதெல்லாமே கேட்டார். நான் வந்து சொன்னேன். சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சு விட்டாலே நான் வந்து கட கட கடன்னு பேச ஆரம்பிச்சிருவேன்ல. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் பற்றி நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு இந்த சாங்கெல்லாம் உங்கள்கிட்ட பிடிக்கும் சார் அப்படின்னு எல்லாமே பேசி முடிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியா பேசினாரா அப்படின்னாரு சரண் சார். ஆமாங்க சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் கம்போசிங்கில் வந்து நான் மீட் பண்ணேன். கம்போசிங்கில் வந்து எனக்கு நான் யுவன் சார்கிட்ட சாங் வாங்கினேங்கிறத விட அவர் கொடுத்தாருன்னு தான் நான் சொல்லுவேன். நான் நான் எப்போவுமே நான் சொல்லுவேன், நான் எல்லா இன்டர்வியூலையுமே அந்த டைம்லேயே நான் தான் சொல்லுவேன், எனக்கு வந்து சாங் வந்து நான் வாங்கலை, அவர் எனக்கு கொடுத்தாரு. என்னை வந்து செம்ம சாங் ஆஃப் அன் ஹவரில் எனக்கு வந்து மூணு சாங் கம்போஸ் பண்ணார்.
அப்பா இது குங்கும் கொஞ்சம்
ஆமாம் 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 ஆமாம். எனக்கு பல்லவி சரணம் பல்லவி சரணம், அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பல்லவி சரணம்ங்கிறது மாதிரியே இருக்காது, அது வந்து அப்படியே போகும். தர்மேண்டா சாங்கு ஆஃப் அன் ஹவரில் பண்ணி கொடுத்துட்டாரு. கம்போசிங் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெரிய கிளாஸ் எடுத்தார் சரண் சார். சரண் சார் என்னை எப்போவுமே நல்லா பார்த்துப்பார். ஏன்னா எனக்கு வந்து இந்த சினிமாவுக்கான அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்குன்னு ஒன்று இப்படி தான் பேசணும், இப்படி தான் பண்ணணும், அங்கே போய் இவ்வளோ எனக்கு அந்த லிமிட்டெல்லாம் கிடையாது. எனக்கு அது தெரியவும் தெரியாது. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நல்ல கதை பண்ணியிருக்கிறேன், நான் அதை வந்து படமாக எடுக்கணும், அதுக்கு நான் ப்ரொடக்ஷன் பார்த்துருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்கிறாங்க, இதுங்க நம் நம்ம பண்ணணும் அப்படின்னு. மியூசிக் டைரக்டர் அவர் இருக்கிறாருன்னா நம்மளுடைய கதையை சொல்லணும், அவர் என்ன ஆனால் இல்லை இவ்வளோ தான் பேசணும், இப்படி தான் நம்ம நடந்துக்கணும், அந்த இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. எங்கே உட்காந்து கதை கேட்டாலுமே நான் கதை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். நான் அப்படி ஒரு கேரக்டர். சரண் சார் எங்கிட்ட என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு டியூன் என்ன கொடுத்தாலுமே அது ஓகே சொல்லிடு, அதுக்கப்புறம் அந்த சாங் வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ நான் நினைக்கிறேன் இது இது ஆரம்பமே கரெக்டாக இல்லையே அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்கள் கூட வரீங்களா சார், நீங்கள் பார்த்துக்குங்க, நான் எதுனாலுமே நீ எங்கிட்ட சொல்லு, நீ எதுவுமே பளிச்சுன்னு பேசிடாத அப்படின்னு. ஆ சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கம்போசிங் நடந்தது. ஃபஸ்ட்டு பாட்டே வந்து வேறு லெவல்.
என்ன பாட்டு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு?
சின்னஞ்சிறுசுக சின்னஞ்சிறுசுக கொடுத்தாரு.
வா,
கொடுத்ததுமே சூப்பருங்க. நான் சரண் சார் சொன்னேன், சார் சூப்பராக இருக்குது சார்னு. போய் தானே சொல்கிறேன், நான் சொன்னதானே சொல்கிறேன் அப்படின்னாரு. சார் இல்லை சார் நிஜமாவே அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாட்டு கடலோரம் ஒரு ஊர்.
கடலூர்.
கடலோரம் ஒரு ஊரும் அது வந்து, ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கம்போசிங்கில் கிடச்சது வந்து கடலோரம் ஒரு ஊர் தான். ஃபஸ்ட்டு கடலோரம் ஒரு ஊர் தான் கொடுத்தாரு. கொடுத்துட்டு ரெண்டாவது தான் சின்னஞ்சிறுசுக்கு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது வந்து நான் தர்மேண்டா சாங், அது வந்து நான் மாண்டேஜாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தேன். சரண் சார் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட்டாகவும் இருக்கலாம், அதனால ரெண்டுமே மிக்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு டியூனாக இருக்கட்டும். பிஜிஎம்எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாண்டேஜஸ்க்கான ஒரு ஃபீலே இருக்கும். லிரிக் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், மூமெண்ட் சாங் மாதிரியே இருக்கும். அதுவும் எனக்கு கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் ரீ ரெக்கார்டிங் ஆகட்டும், படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆகட்டும், அதுக்கப்புறம் கரெக்டான ஒரு ட்ராவல் தான். என்ன அவங்களுக்கு எனக்கு என்ன ட்ராவல், சினிமா தான், கதை.
சினிமா.
ரீ ரெக்கார்டிங் அதே மாதிரி எனக்கு வந்து ஃபஸ்ட் ரீல் பண்ணி கொடுத்ததையுமே நான் சொன்னேன் சூப்பருங்க அப்படின்னு. நான் எனக்கு செமையாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு.